World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக திருப்பூர் திரு சூரிய ஜெயவேலையா அவர்கள் பாரம்பரிய ஜோதிடத்தில் ரொம்ப சிறப்பாக பேசுவார். அவர்கிட்ட இல்லாத மூல நூல்களே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். மூல நூலுடைய அடிப்படையில் ஆதாரத்தோடு தான் பேசக்கூடியவர். ரொம்ப அற்புதமான பேச்சாளர். அவர் பார்க்கறதுக்கு எளிமையாக இருப்பார். நாங்களாம் பெரிய பில்டப்பில் விட்டுக்குவோம், அவரெல்லாம் எதுவும் கண்டுக்க மாட்டார். அவ்வளோ சாஃப்ட் கேரக்டராக இருக்கக்கூடியவர். அவர் வந்து துல்லிய பலன்களை கூறுவதும் ராகு கேது பற்றி பேசுகிறாங்க. நோட்ஸ் எடுக்க முடியுதுன்னு எடுத்துக்கங்க, இல்லைன்னா ஆன்லைனில் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயங்கள் நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக அற்புதமான பலன்களாக இருக்கும். அது உங்களுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கும். புரியிறப்ப புரிஞ்சு எழுதி வச்சுக்கோங்க. நன்றி. ஐயா பேசுங்க.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். என்னுடைய குருநாதர் சின்னாளப்பட்டி தங்கவேலையா அவர்கள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் அவரிடம் ஜோதிடம் பயின்று வருகிறேன், இன்றளவும் பயின்று வருகிறேன். ஜோதிட சாஸ்திரம் என்பது அனைவரும் வாழ்வியலை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இனிமையான ஜோதிட சாஸ்திரமாகும். இதற்கு முன்னாடி பேசிய பெரிய தணிகாச்சலம் ஐயா அவர்களுக்கும் தங்கபாண்டியன் ஐயா அவர்களுக்கும் விஜயன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய குருநாதர் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு வயது ஆகிறது. அவரிடம் இல்லாத நூல்களே இல்லை. உலக அளவில் உள்ள அனைத்து நூல்களும் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் நூல்கள் உள்ளது. அனைத்து ஆங்கில நூல்களும் தமிழ் நூல்களும் அவரிடம் உள்ளது. ஜோதிட சாஸ்திரம் எதற்காக நாம் பார்க்க வேண்டும் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிட சாஸ்திரம் என்பது நமது வாழ்வியலை, முன்வினை கர்மாவை தெரிவிக்கக்கூடிய ஒரு பகுதியாக நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்வினை கர்மாவை யார் தெரிவிப்பார்கள்? கேது. இந்த கேது கடந்த கால வாழ்க்கையை இந்த கால வாழ்க்கையில் பிரதிபலிக்கப்படுகிறார். ராகு என்பவர் எதிர்கால வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கர்மாவை சேமிக்கக்கூடியவர். ஏன்னா இந்த காலத்தில் நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அப்படித்தான் அடுத்த கால வாழ்வை நமக்கு சிறப்பாக அமையுமா என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை கேது ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பார். எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கவில்லையோ அது பூரா கேது தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே நீங்கள் அதில் முறையாக நடத்தப்படாத விஷயங்களால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறால் அதான் கேது தடுக்கக்கூடிய நபராக என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
இந்த ராகு கேது எப்படி உருவாகியிருக்கிறது? ராகு கேதுகள் வந்து உருவங்கள் கிடையாது. வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சொர்ணபானு என்ற ஒரு அரக்கன் அந்த பாற்கடலை கடையும் போது அமிர்தம் பெத்தை பெற்று மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு பகவான் அந்த தேவர்களாக வழங்கும் போது இந்த சுவர்ணபானு என்பவர் மாய உரு கொன்று, அதாவது தேவர் உரு கொன்று அந்த அமிர்தத்தை பெரு பெற்று சாப்பிட்ட பின்னாடி தான் இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பார்த்து அவங்க காட்டி கொடுத்துருவாங்க. அப்போது அந்த அகப்பையால் வெட்டப்பட்டு தலைவேறு முண்டமா வேறாக மாறிவிட்டது. அப்போது அது அமிர்தத்தை சாப்பிட்டதனால் அவர்களுக்கு உயிர் போகவில்லை. ஆகையால் தான் அந்த உருவங்களை கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கே கேது வந்து உடல் மட்டுமே, தலை வந்து பாம்பனுடைய தலையாக இருக்கும். இவர் உணர்வு உணர்வை உணர்ந்து கொள்வார், பார்க்கக்கூடிய தன்மை இருக்காது. ஆனால் பிறருடைய வாழ்வில் நடந்த சம்பவங்களை உணர்ந்து கொள்ளக்கூடியவர். ராகு வந்து தலை மட்டுமே, அவர் சிந்திக்கக்கூடிய செயலோ எதுவுமே இருக்காது. பிரம்மாண்டமாக சிந்திக்கிறது மட்டும்தான் இருக்கும். ஆனால் உணர்வு ரீதியாக வந்து நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய உணர்வுகளை அவர் குறிப்பிடக்கூடிய நபர் கிடையாது. ஆகையால் தான் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒரு மாயை போன்ற சூழலை ராகு உருவாக்கி கொள்கிறார். ராகுவுடைய காரத்துவங்களை நாம் முழுமையாக அறிந்து அதன்படி நாம் செயல்படும் போது நாம் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். மாயை இன்று இந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே ராகுனுடைய இயக்கத்தில் தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இன்று இணையதளம் அனைத்துமே ராகுவுடைய செயல்பாடுகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த ராகுவுடைய செயல்பாடுகள் நல்லவை தீயவை அனைத்துமே உள்ளது. நமக்கு எது தேவை என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அந்த முடிவு செய்து நமக்கு என்ன கொடுக்கப்பட்டுள்ள கர்மாவை நாம் இயக்கும் போது நாம் இந்த வாழ்வில் வெற்றி அடைய முடியும் என்பது ராகு நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய விஷயமாகும். ஆகையால் இந்த ராகு கேது ஜாதகத்தில் எப்படி பலன் கூற முடியும் என்பதை நாம் அறிவுறுத்துகிறோம் என்றால், இந்த மைய புள்ளி, அதாவது ராகு கேதுவுக்கு நான்கு பத்தாம் இடம் வந்து மைய புள்ளியாக விழுகும். இந்த மைய புள்ளி எந்த பாவமாக இருக்கிறதோ அந்த பாவம் இயங்காது. அதாவது ராகுலேருந்து நாலாம் பாவம் பத்தாம் பாவம், இந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் அந்த பாவமும் இயங்காது. நீங்கள் இதை ஆராய்ந்து பாருங்கள், மிக சரியாகவே இருக்கும். அதே போல இந்த ராகுவுக்கு இரண்டாம் வீட்டிலோ பனிரெண்டாம் வீட்டிலோ சந்திரன் இருக்கிறது என்றால் அவர் உணர்வு ரீதியாக ஒரு இன்பமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தகுதியில்லாத நபராக இருப்பார். போராட்டங்களும் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கின்றும். இவர்கள் திருமண வாழ்வில் நலம் பெறுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவே. நீங்கள் மிகப்பெரிய தலைவருடைய ஜாதகங்களை ஆராய்ந்து பாருங்கள். யாரார் திருமண வாழ்வில் இல்லாத நபர்கள், பிரபலமான நபர்கள், அரசியல்வாதிகள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஜாதகத்திலேயும் பாருங்கள், சந்திரனுக்கு ரெண்டுல ராகு இருக்கும், ராகு பக்கத்திலே சந்திரன் இருக்கும். ஒன்று பன்னெண்டுல இருக்கும், ஒன்று இல்லை ரெண்டுல இருக்கும். இது வந்து உறுதியாக நடக்கும். இந்த விதிமுறை எந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்குது? ஜோதிட சாஸ்திரம் ஆதி சங்கராச்சாரியம் பன்னிராயிரம் நூலில், கலத்திரபாவம் நூலில் இந்த ஒரு விதி கொடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஜாதகங்களை ஆராய்ந்த போது இந்த விதி மிக சரியாகவே இருக்கிறது. அதேபோல் கேதுவுக்கு அருகில் சந்திரன், அதாவது இரண்டாம் வீடு மூணாம் வீடு, கேதுலேருந்து ரெண்டாம் வீடு மூணாம் வீடு அப்படி வச்சுக்கலாம். இந்த பக்கம் பன்னெண்டாம் வீடு பதினொன்றாம் வீடு இது மாதிரி வச்சுக்கலாம். இதற்கு இடையில் கிரகம் இல்லை என்றால், வேறு கிரகம் இல்லாமல் இருந்தால் அவர்கள் புத்திரபாக்கியம் அமைவதில் பிரச்சனை ஏற்படுத்தும். இது நீங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். இவர்கள் இந்த கேதுவோட குரு தொடர்பு இருந்தால், இல்லை குருவோட பார்வை இருந்தால் வந்து கொஞ்சம் மருத்துவ ரீதியான ஆலோசனை பெற்று நாம் புத்திரபாக்கியத்தை அமைத்துக் கொள்ள முடியும். அதே போல இந்த இன்றைய காலகட்டங்களில் நாம் ராகு கேது நிறைய தோஷங்களை தருவதாக நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது அப்படி கிடையாது. யாருடைய ஜாதகத்திலையும் ரெண்டாம் வீட்டில் இருந்தால் களத்திர தோஷம், ஏழாம் வீட்டில் இருந்தால் களத்திர தோஷம், இது மாதிரியான அஞ்சாம் வீட்டில் புத்திர தோஷம், இது மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய நாம் இன்னும் அந்த பழமையிலிருந்து இன்னும் நிறைய பேர் மீளாமல் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அனுபவ ரீதியாக நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் ஒவ்வொரு விஷயத்தை. எதுக்காக கேது இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது அந்த ஜாதகருடைய குடும்பத்தில் ஒரு அக்கறை இல்லாத நபராக இருப்பார், அவ்வளவுதான். அதற்காக அவர் குடும்பம் அமையாது, குடும்பம் அமைஞ்சா பிரச்சனை அதிகமாயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இல்லை. இந்த ஜாதகத்தில் ராகு கேது தோஷங்களை போக்கிக் கொள்வதற்கு என்ன பரிகாரம்? நாம் வந்து நடைமுறையில் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு இந்த பிரச்சனை இருக்கு தெரிந்து கொண்டே நாம் பிரச்சனையை பெரியவாக்கிற்கான உருவாக்கக்கூடாது. இதுதான் வந்து மேலை நாட்டு ஜோதிடர்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய பரிகாரங்கள். ஏன்னா ராகு கேது பற்றி கிட்டத்தட்ட என்கிட்ட இருபத்தி ரெண்டு நூல் இருக்கு. வேர்ல்டு லெவலில் உள்ள அனைத்து நூல்களுக்கு மேலை நாட்டு நபர்கள் தமிழில் வந்து ராகு கேதை பற்றி நூல் இல்லை, ஒரு சிலர் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து அந்த பழமையான விதிகள் முறைகளை மட்டும்தான் பயன்படுத்தி போட்டிருக்கிறாங்க. ஆனால் மேலை நாட்டு ஜோதிடர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ராகு கேது வந்து ஒரு மாய புள்ளி, அந்த புள்ளி கதிர்வீச்சு அமைப்புகளில் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய சம்பவங்களை வந்து அது ஒவ்வொரு விஷயங்களையும் தடை தடை செய்து யோகத்தை தருகிறது. அதே போல பிரபலமான அரசியல் தலைவர்கள் அனைத்துமே இந்த சூரியன் ராகு, கேது சூரியன், குரு ராகு இது மாதிரியான இணைவுகள், ராகு செவ்வாய் இது மாதிரியான யோக அமைப்புகள் இருக்கு. அவர் பன்னிரெண்டு பாவங்களில் எந்த பாவங்களை அரசியல் தரக்கூடிய பத்தாம் பாவமோ இல்லது ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் இது மாதிரியான இடங்கள் இருக்கும்போது அவர் அரசியலில் பிரபலமாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆகையால் நீங்கள் கரை சரியாக அந்த ராகு கேதை புரிந்து யோசனித்து நாம் பலன் சொல்ல முற்பட வேண்டும்.
ராகு எதிர்காலத்தில் நாம் மனதில் தோன்றும் விஷயங்கள் அனைத்துமே ஒரு கற்பனையான உருவமாகும். அந்த கற்பனையான உருவத்தை செயலில் கொண்டு வந்தால்தான் நாம் வெற்றியடைய முடியும். ஆகையால் மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கும்போது சிறந்த ஒரு கற்பனைவாதியாகும், நல்ல ஒரு தொழில்நுட்ப உருவாக்கக்கூடிய விஷயங்களையும் நிறைய அவர்கள் கற்றுக்கொண்டு பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும். ஆகையால் இந்த மூன்றாம் இடம் ராகு கொண்டவர்களெல்லாம் சிறப்பாக செயல்பட முடியும் என்று எண்ணத்தோடு தொடர்புடைய விஷயங்களை சொன்னதால் நாம் இந்த மூன்றாம் இடம் ராகு சிறப்பை தருகிறது. அதே போல ஆறாம் இடம் ராகு, ஆறாம் இடம் ராகு வந்து ஏன் தொழில் ரீதியாகவும் நம்முடைய எதிரிகளிடையே வெற்றியை பெறுவதற்காகவும் நம் எண்ணங்களை நாம் இந்த மூன்றாம் இடத்தை கொண்டு அந்த நாலாம் இடமாக, அதாவது மூன்றாம் இடத்துக்கு நான்காம் இடமாக அந்த அமைவதால் அதனுடைய பிரச்சனையை நாம் சாதிக்க முடியும் என்பதற்காக தான் அந்த ஆறாம் இட ராகுவையும் பத்தாம் இட ராகுவையும் வந்து குறிப்பிட்டுள்ளார்கள். தொழில் ரீதியாக நாம் சிறப்படைவதற்கு அதற்குரிய காரத்துவ தொழில்களை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அதே போல நிறைய ஜோதிடர்கள் இன்று ஒரு சிறு தவறு இருக்கு நிறைய பேர்கிட்ட. என்ன அப்படின்னா, அடிப்படை ஜோதிடத்தை வந்து நிறைய பேர் முழுமையாக இன்னும் கற்றுக்கலை தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேர்கிட்ட நான் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்கும்போது விஷயங்கும் போது அந்த அடிப்படை விஷயங்கள் ஒவ்வொரு கிரகத்துடைய காரத்துவத்தையும் ஒவ்வொரு ராசியுடைய காரத்துவத்தையும் அவங்களோட குண இயல்புகளை முதலில் கற்றுக்கொண்டாலே போதும். ஐயா விஜயன் ஐயா வந்து நிறைய அந்த ரூலாக சொல்லுவார். அப்போ அந்த ரூலெல்லாம் சொல்லும்போது எப்படி நீங்கள் அதை சரியாக பயன்படுத்த முடியும்? நீங்கள் இந்த காரத்துவம் ஞாபகம் இல்லைன்னா வந்து நீங்கள் பயன்படுத்த முடியாது. அதுக்காக எப்பயுமே அடிப்படைகள் எப்பயுமே படித்து கொண்டே இருங்கள். அடிப்படை வந்து மிக சிறப்பாக உங்களுடைய வாழ்வில் பெரிய மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் என்பது உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய குருநாதர் இன்னும் அடிப்படை நூல்கள் வாங்கி படித்துக் கொண்டிருப்பார். ஏதோ ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுக் கொண்டே இருப்பார். ஆகையால் தயவுசெய்து அடிப்படை புத்தகங்களை நீங்கள் வாங்கி படியுங்கள். நல்ல குருமாதர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் அவர்களிடம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். சிறப்பாக அனைவரும் சிறப்பாக வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் வந்து சூரிய ஜெயவேல். தொண்ணூத்தாறு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஜீரோ ஏழு ஆறு பூஜ்ஜியம் மூன்று இது என்னுடைய நம்பர். வணக்கம்.
திருப்பூரில் நம்முடைய சூரஜெயல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அற்புதமான நண்பர். எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயா வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுவார். நான் ஐயாட்ட நிறைய வந்து பார்த்தோம்னா ஜோதிட தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறிக்கொள்வோம். அதில் நிறைய ஆங்கில நூல்கள், புதிய புதிய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதில் ராகுகேது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணுவார். அது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம எப்படி பலன் பார்க்கறது அப்படின்றத ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போதும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்முடைய சங்கத்திற்கு வருகை புரிந்து சிறப்புரையாற்றி ராகுகேதுவை பற்றிய சூட்சமங்களை வழங்கிய திருப்பூர் சூரிய ஜெயவேல் ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திரு சூரிய ஜெயவேல் ஐயா அவர்களுக்கு ஜோதிட சத்யாச்சாரியார் என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. வராக ஓரா சாஸ்திரம் என்ற மூல நூல் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.